வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியானது, எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இருந்தாலுமே நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சோன்னா இன்னுமே டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். வாங்க என்னென்னு பார்த்துடலாம். பாசிப்பருப்பு பால் kozhukkattai paayasam தான். வாங்க பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு பாசி பருப்பு எடுத்துருக்கோம். பாசி பருப்பு எடுத்துகிட்டு என்ன பண்ணணும்னா, நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்ல ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் போட்டுட்டு அழகாக இது போல் வறுத்து எடுத்துருங்க. லோ ஃப்ளேம்லேயே வைங்க, அப்போ தான் வந்துட்டு எல்லா சைடும் ஈக்குவலாக வந்துட்டு வறுத்துட்டு நல்லா வரும். பாருங்கள், இந்தளவுக்கு சூப்பராக பர்ஃபெக்டாக வறுத்து ஒரு பக்கம் வச்சுருங்க. பக்கத்து அடுப்பில் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் தண்ணி சுட வச்சுட்டு அது கூட நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் எத்தனை பேருக்கு பாயாசம் செய்ய போகிறீங்கன்ட்டு கவுண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பருப்பு எடுத்து போட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதையும் நீங்கள் வேக வச்சுருங்க. நீங்கள் வேணும்னா விசில் விட்டு கூட வேக வச்சுக்கலாம். நான் விசில் விட்டு வேக வைக்க மாட்டேன், இது மாதிரி தான் வேக வைப்பேன். ஏன்னா ஈஸியாக வெந்துடும் இல்லையா பாசி பருப்பு, அதனால தான். அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டுக்கு வந்து உப்பு லைட்டாக போட்டுக்கலாம். ஓகேவா, எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் இதிலே வந்துட்டு சைடில் என்ன பண்ணியிருக்கேன்னு சொல்கிறேன், நீங்கள் பார்த்துட்டே வாங்க. இது நல்லா ரெடி ஆகிட்டு நம்மளுக்கு ரெடி ஆனதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு பொடிச்சு வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்துக்கலாம். நீங்கள் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் இதெல்லாம் இல்லைன்னா ஜீனி கூட சேர்த்துக்கலாம். ஓகேவா, இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பக்கமாக கொதித்து வந்துட்டுருக்கட்டும். நான் வந்துட்டு சைடில் வந்துட்டு கொழுக்கட்டைக்கு மாவெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து உருண்டெல்லாம் பிடிச்சி அதை வந்துட்டு வேக வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம எப்போ சேர்ப்போன்னு கரெக்டாக சொல்கிறேன் பார்த்துங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ரெண்டு மூணு ஏலக்காவை நச்சு போட்டுக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கொழுக்கட்டையை சேர்த்துக்கலாம். ஓகேவா, நல்லா குட்டி குட்டியாக பால் பாலாக செஞ்சு வச்சுருக்கேன். இதெல்லாம் அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம வந்துட்டு இப்போ சேர்த்துக்க போகிறோம். இது வந்து லாஸ்ட்டு ஸ்டேஜில் தான் நம்ம சேர்க்கணும். ஆல்ரெடி நம்ம நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதனால இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு செஞ்சுட்டு ஒரு கொதி இல்லைன்னா ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறமே நம்ம நல்லா ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும். நீங்கள் இது கூட வேணால் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். பால் வேணுங்கிறவங்க சேர்த்துக்கலாம். பசங்களுக்கு பிடிக்காததுனால நான் சேர்த்துக்கல. ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு நான் வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி வைக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது. அடிக்கடி செஞ்சு கொடுங்க, ஈஸியானது தான். இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்ல போகிறோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்க போது, வாசனை தூக்கலாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டு பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த கொழுக்கட்டை. உங்கள் வீட்டு பசங்களுக்கு பிடிக்குமான்னு செஞ்சு கொடுத்துட்டு கேட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குட்டி குட்டி பால் பாலாக இருக்குது பார்த்தீங்களா கொழுக்கட்டை, அதை ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. எங்களோட கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக வந்திருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.